அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு. இன்று நமக்கு பிப்ரவரி மாதத்தின் 17ஆம் தேதி, மாசி மாதத்தின் 5ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நமக்கு மாசி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குது. இந்த அமாவாசை திதியானது நேற்று மாலை 6:27 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இது இன்று மாலை 6:30 வரைக்கும் இருக்குது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை விசேஷமானது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாசி அமாவாசை ரொம்பவும் மகத்தானது அப்படின்னே வந்து சொல்லலாம். கூடுதல் சிறப்பாக இன்னைக்கு நமக்கு சூரிய கிரகணம் வந்து இருக்குது. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில் தெரியாது தான், இருந்தாலும் அதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது அங்கங்கே இருக்க தான் செய்யும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த சூரிய கிரகணத்தினால பாதிக்கப்படக்கூடிய 5 ராசிகள் யார், அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் என்பது குறித்து நேற்றே வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதனுடைய பலன் வந்து எவ்வளோ நாள் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேணாம். இன்றைக்கி அந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இனி எந்த ஒரு தொந்தரவும் வராது. ஒருவேளை அதில் சொல்லியிருக்கிறத மீறி நீங்கள் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிட்டு இந்த விஷயம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன், அதை நீங்கள் மீறி செஞ்சீங்க அப்படிங்கும்போது அதனுடைய எஃபெக்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது என்னென்னு தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சூதானமாக வந்து நடந்துக்கோங்க. அப்படி நடந்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனையானது இன்றோடவே நமக்கு வந்துட்டு முடிஞ்சு போயிடும். நான் எண்டு ஸ்க்ரீனில் வேணால் லிங்க் கொடுக்குறேன், யார் அந்த 5 ராசிக்காரங்கன்னு பார்த்துட்டு என்னென்ன மாதிரி பிரச்சனைன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள் குறித்தெல்லாம் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். 4 எண்டு ஸ்க்ரீனில் வரும். மீதியும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம், இன்றைக்கி நீங்கள் அமாவாசை படையிலிட்டு வழிபாடு செஞ்சாலும் செய்யாவிட்டாலும் காகத்துக்கு உணவு வைக்கலினாலும் முன்னோர் தீபம் ஏற்றக்கூடிய முறை குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதை மட்டுமாவது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் நீங்கி 16 செல்வங்களும் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே கிரகண நேரத்தில் கோவில்களில் பார்த்திங்கன்னா திரை போட்டு மூடி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா துஷ்ட சக்திகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ கோவில் திறந்துருந்தது அப்படிங்கும்போது மக்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்குன்ட்டு அந்த நேரத்தில் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் போகாமல் வீட்டிலே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. மேலும் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் சாமிக்கு பார்த்திங்கன்னா அபிஷேகமெல்லாம் வந்து நடைபெறும். இப்போ நம்ம அந்த கிரகண நேரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி என்னைக்கு வருது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க.
இன்று மதியம் 3:26 இரவு 7:57. அதுலேயும் பீக்கான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5:43. இது கண்டிப்பாக இந்தியாவில் வந்து தெரியாது, இருந்தாலும் நீங்கள் டைம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கிரகண நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு பலன் வந்து அதிகம் கிடைக்கும். நம்ம என்ன சொன்னோம்னாலும் அதுக்கு வந்து பலன் கிடைச்சிரும். நீங்கள் கணபதி மந்திரம் சொல்லலாம், சிவபெருமான் மந்திரம் சொல்லலாம், பெருமாள் மந்திரம் சொல்லலாம், லக்ஷ்மி மந்திரம் சொல்லலாம், அனுமந்தர் மந்திரம் சொல்லலாம். எந்த சுவாமியினுடைய மந்திரம் சொன்னீங்க அப்படின்னாலும் அதுக்கு வந்து சக்தி வந்து அதிகம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நேரம் தான் அது. இப்போ நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளார இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்கிறதுனால, அதாவது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக இருக்கிறதுனாலையும், கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம கூப்பிட்டுடனே நம்மளுக்கு ஏதாவது ஒரு சிக்னல் கொடுத்துட்றாரு இல்லையா? மயிலா வேல் உருவத்திலேயோ ஏதாவது ஒன்றில் வந்துட்டு ஒரு மிராக்கள் வந்து நடத்திக்கிட்டே தான் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உரிய இந்த சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் கிரகண நேரம் முழுவதுமே கூட சொல்லலாம். அப்படி முழுவதும் சொல்ல முடியலனாலும் 27 முறை அல்லது 108 முறை வந்து சொல்லலாம். எண்ணிக்கை கணக்காக நீங்கள் வந்து கொண்டக்கடலை, நிலக்கடலை, துவரம்பருப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த மந்திரமும் சொல்லி முடித்த பிறகு இந்த பொருட்களை நீங்கள் உங்கள் கையால் வந்து தானமாக கொடுத்துடலாம். எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ வந்துட்டு தானமாக கொடுத்துடலாம். இது உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள் நிறைய வந்து இருக்குது, நிறைய நம்மளுடைய சேனலில் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கி சொல்கிற மாதிரி ரொம்ப ஏற்புடைய ஒரு மந்திரமாக இப்போ நான் சொல்ல போகிறது இருக்க போகுது. அதனால் எல்லாருமே இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டோ இல்லை சும்மா இருக்கிற டைம் உட்காந்து மனப்பாடம் பண்ணியோ 27 முறையோ 108 முறையோ கிரகண நேரத்தில் இதை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. மேலும் பிரச்சனைக்குரிய 5 ராசிகள்னு சொன்ன பாருங்க, அந்த ராசிக்காரங்க கூட கிரகண நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை சொல்வதன் மூலமாக நான் அந்த வீடியோவில் சொன்ன எந்த பிரச்சனைகளுமே உங்கள் பக்கம் கூட தலை வச்சு படுக்காது. சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகந்தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. பார்த்தீங்களா, எவ்வளவு ஒரு அற்புதமான மந்திரம் இது. நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் இது. படிக்கும்போதே பார்த்திங்கன்னா அப்படியே சிலுத்து போகுது. என்னுடைய பொறுமையாக அப்படியே வந்து பொறுமையாக வந்து படிங்க. படிக்கும்போதே உங்களுக்கு வந்து மீனிங் வந்து புரிஞ்சிடும். கெடுதலான ஒரு நாள் என்ன செஞ்சிடும், எனக்கு கோல் என்ன செஞ்சிடும், எனக்கு வந்து முருகப்பெருமானே வந்து துணைக்கு இருக்கிறார். அவருடைய கை கால்கள், அவருடைய சதங்கை, அவருடைய தோல் எல்லாம் எனக்கு துணையாக இருக்கும்போது என்னை வந்து என்ன பண்ணிட முடியும், எல்லாத்துலேருந்து என்னை வந்து முருகப்பெருமான் காப்பாற்றிடுவார் அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய மந்திரம். சரிங்களா? அவசியமாக இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி பொறுமையாக நீங்கள் பார்த்து படிங்களேன். எனக்கு வார்த்தைகளே வரமாட்டேங்குது, என்னென்னு தெரில. அந்தளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். எல்லாருமே இந்த கிரகண நேரத்தில் இதை உச்சாடனம் பண்ணி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.